அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு வாலிப கூட்டம், அது ஏழு நபர்களோ ஐந்து நபர்களோ ஆறு நபர்களோ, ஆக மொத்தத்தில் அவர்கள் எல்லோருமே வாலிபர்கள். அவங்க ஊர்ல இருந்து தன்னுடைய தங்களுடைய இறை நம்பிக்கையையும் தங்களையும் பாதுகாத்து கொள்வதற்காக வேண்டி ஒரு குகையின் பக்கம் போனாங்க. குர்ஆன் சொல்லக்கூடிய அதி அற்புதமான ஒரு வரலாற்று செய்தி, ஒவ்வொரு நா ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஓதப்பட வேண்டிய ஒரு அதி அற்புதமான அத்தியாயமான சூரா கஹ்ஃபிலே அல்லாஹ் இந்த வரலாற்றை சொல்கிறான். அந்த போன வாலிபர்கள் எல்லாம் தன்னுடைய சுய லாபத்திற்கு அல்லது தன்னையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் சொத்து பத்துகளையும் காப்பாற்ற வேண்டும் என்ற சிந்தனையிலே போகவில்லை. அவர்கள் போனதனுடைய முக்கியமான காரணம், அந்த நாட்டிலே கொடுங்கோ உண்மையான ஆட்சியை செய்து கொண்டிருந்த அந்த மன்னரிடத்திலிருந்து தங்களையும் தங்களுடைய ஈமானையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி போனார்கள். ஒதுங்கினார்கள். ஒதுங்கிய பிறகு வல்ல அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ செய்தார்கள். அந்த துஆவை சூரா கஹ்ஃப் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்ம வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷத. இந்த துஆவையும் இதனால் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த பலனையும் தான் நான் இப்பொழுது உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உள்ளே போனவுடன் அந்த வாலிப தோழர்கள் என்ன செய்தார்கள்? துஆ செய்தார்கள். ரப்பனா, இறைவா, ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா, உன் புறத்திலிருந்து எங்களுக்கு அருளை கொடுப்பாயாக, பேரருளை கொடுப்பாயாக. வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா, எங்கள் காரியங்களை எங்களுக்கு இலகுவாக்கி தருவாயாக, சரி செய்து கொடுப்பாயாக, நேரான வழியிலே அமைத்து தருவாயாக. இதுதான் இந்த துஆவினுடைய பொருளாக இருக்கிறது. அந்த வாலிப நண்பர்கள் இதை ஓதினார்கள், இறை நம்பிக்கையோடு ஓதினார்கள். எவ்வளவுதான் சூழ்ச்சிகளும் மிகப்பெரிய தந்திரங்களும் தங்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே எதிர்ப்பும் கிளம்பினாலுமே கூட, ஏக இறைவன் அல்லாஹுவின் புறத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பும் நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே ஓதினார்கள். பல நேரங்களிலே நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சோகங்கள், நெருக்கடிகள், இழப்புகள் இதுவெல்லாம் நம்முடைய மனதை கொஞ்சம் உலுக்கி விடுகிறது. அதனாலே நம்பிக்கையில் கொஞ்சம் நாம் தளர்ந்து போய்விடுகிறோம். ஆனால் அப்படியான சூழலிலே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த வசனமும் இந்த துவாவும் மிகப்பெரிய ஆறுதலையும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டையும் கொடுக்கிறது. ஒரு காலமும் நீங்கள் மனதால் துவண்டு விடாதீர்கள். மனம் நன்றாக இருந்தால்தான் உடலும் நன்றாக இருக்கும். மனம் கொஞ்சம் அசைந்து விட்டால், கலங்கிவிட்டால் உடலும் கலங்கி போய்விடும். இதுதான் இயற்கை.
இந்த வாலிபர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், எங்களுக்கு உன் புறத்திலிருந்து பேருருளை கொடுப்பாயாக, எங்களின் காரியத்தை சரியாக்கி வைப்பாயாக, சீராக்கி வைப்பாயாக என்று கேட்டார்கள். இந்த துவாவிற்கு அல்லாஹ் உடனேயே பதில் சொன்னான். எப்படி சொன்னான்? அதையும் திருக்குரான் சொல்கிறது. فَضَرَبْنَا عَلَى آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا. அவர்களுடைய காதுகளை நாம் மூடிவிட்டோம், அடைத்து விட்டோம். அவர்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுத்தோம். அந்த உறக்கம் பல வருடங்கள் பிடித்தது. நாம் எவ்வளவுதான் களைப்பாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் அல்லது எட்டு மணி நேரம், உச்சபட்சம் பத்து மணி நேரம் உறங்குவோம். அதற்கு மேல் நம்மால் என்னதான் சொகுசான அறையாக இருந்தாலும் உறக்கம் கொள்ளாது. ஆனால் இறைபுறத்திலிருந்து பாதுகாப்பையும் இறைவனின் புறத்திலிருந்து பேரருளையும் எதிர்பார்த்த இந்த வாலிபர்கள் உறங்கினார்கள், உறங்கினார்கள், உறங்கினார்கள். முன்னூத்தி சொச்சம் வருடங்கள் உறங்கினார்கள். அவர்களினுடைய காதை அல்லாஹ் அடைத்து விட்டான். அப்படின்னா என்ற என்ன பொருள்? பல நேரங்களில் நாம் தூங்கும் பொழுது எதையாவது சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தால், ஏதாவது போட்டு உருட்டுதோ அல்லது அடிப்பதோ, சின்ன பிள்ளைகள் சத்தமிட்டு பேசுவதோ நமக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அது நமக்கு இடைஞ்சலாக இருக்கும். சத்தம் போடுவோம், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களேன், தூங்க விடுங்களேன் என்னைய, ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க, ஏன் இப்படி கூப்பாடு போட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களேன் என்று சொல்லக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம் இல்லையா? அவர்களுக்கு காதிலே எதுவுமே கேட்காத விதத்திலே நிம்மதியான உறக்கத்தை கொடுத்தான். பொதுவாகவே நல்ல உறக்கம் என்பதே மிகப்பெரிய நமக்கு நோய்க்கான மருந்தாக இருக்கிறது. இன்னைக்கு பல நபர்கள் உறக்கத்தை இழந்து தங்களின் யதார்த்த நாளினுடைய அந்த இயக்கத்தையும் இயக்க முடியாமல் தவிப்பதை நாம் பார்க்கத்தானே செய்கிறோம். இரவு உறக்கம் ஒருவருக்கு சரியாக இல்லை என்றால் பகல் பொழுதுகளெல்லாம் வீணாய் போய்விடுகிறது இல்லையா? உறக்கத்தை தொலைத்தவர்கள் நிம்மதியையும் தொலைத்துத்தான் அங்குமிங்கும் சுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக நல்ல உறக்கம் என்பது ஒரு மனிதன் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறான், மனம் அவனுக்கு அமைதியோடு சலசலப்பில்லாமல் இருக்கிறது என்பதற்கான அர்த்தமாக பொருளாக இருக்கிறது. இப்ப நல்ல உறக்கத்தை கொடுத்தான், அதுவே ஒரு நிம்மதி. நீங்க நல்லா உறங்கி பாருங்க, நல்லா தூங்கி எஞ்சி பாருங்க, அதுவே ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய விதத்தில் இருக்கும் இல்லையா? நன்றாக உறக்கத்தை கொடுத்தான். அந்த உறக்கம் எத்தனை ஆண்டுகள் பிடித்தது? முன்னூத்தி சொச்சம் வருடங்கள் பிடித்தது. அன்பர்களே, இந்த துஆவிற்கு அல்லாஹ் கொடுத்த பதில். ஒரு விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. எவ்வளவுதான் பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் வந்தாலும் துஆ என்கின்ற ஆயுதம் இருக்கிறதே, அதுதான் அல்லாஹ்விடத்திலே நம்மை திரும்பி பார்க்க வைக்கும். நம்மிடத்திலிருந்து நல்ல உறுதியான எண்ணத்தோடு, நல்ல வார்த்தைகளோடு, நம்பிக்கையோடு வெளிப்படக்கூடிய அந்த துஆ இருக்கிறதே, நிச்சயமாக அல்லாஹ்வை நம் பக்கம் அவனுடைய உதவியை திருப்பி கொண்டு வந்து சேர்க்கும். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயர்ந்த துஆ தானே இந்த மார்க்கத்தினுடைய முதலாக நடை நடைபெற்ற பத்ர் என்ற யுத்த களத்திலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத் தந்தது. அவர்களின் உயர்ந்த துவா தானே. இன்னைக்கும் கூட பத்ர் களத்திலே பார்க்கிறோமே, பெருமானார் இரவு தங்கி அவர்கள் சஜிதாவிலிருந்து கேட்ட துவா, இரவு தங்கி அவர்கள் கண்ணீர் விட்டு அழுத அந்த அந்த இடம், அதனால் அல்லாஹ்விற்கு எவ்வளவு பெரிய ஒரு ஒரு இயற்கையை மாற்றி அமைத்து அவர்களுக்கு உதவி செய்தான் என்றால் நேரடியாக மலக்குகளை இறக்கி இறக்கினான். சலாசத் ஆலாஃப், ஹம்சத் ஆலாஃப், ஐயாயிரம் மலக்குகள், மூவாயிரம் மலக்குகள் என்று குரானிலே அல்லாஹ் பேசுகிறானே. மலக்குகள் வந்து மனித ரூபத்திலே முஸ்லிம்களுக்கு, சஹாபாக்களுக்கு ஆதரவாக எதிரிகளுக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். ஓட ஓட விரட்டினார்கள். அவர்களால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு தோல்வியையும் இழப்பையும் சோகத்தையும் கொடுத்தார்கள். இது எது பெற்று தந்தது? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் உயர்ந்த துவா. ஒரு காலம் நம்பிக்கை இழக்காமல் துவாவை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த கஹ்ஃப் சூராவிலே சொல்லப்படுகிற அந்த இளைஞர்கள் கேட்ட இந்த துவா இருக்கிறதே, பல நெருக்கடிகளுக்கு மிகச்சிறந்த வழியை தீர்வை தரக்கூடிய துவா, பல கவலைகளிலே சிக்கி இருக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த ஆறுதலை தரக்கூடிய துவா, பல்வேறு விதமான கஷ்டத்தோடும் நிந்தனையினோடும் பல நெருக்கடிகளோடும் வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகளோடும் வாழ்க்கையின் போக்கை அனுமானிக்க முடியாமல் திக்கி தடுமாறி நிற்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஆறுதலையும் அமைதியையும் ஒரு விதமான மன தைரியத்தையும் தரக்கூடிய துஆ இந்த இறை நம்பிக்கையாளர்களான இளைஞர்கள் ஓதிய துஆ. மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், இந்த துஆவை கவனத்தில் கொள்வோம். முடிந்தால் ஒவ்வொரு வாரமும் சூரா கஹ்ஃபை ஓதுவோம். அதுதான் நமக்கு அந்த வாரத்திற்கான மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது. தஜ்ஜாலே வந்தாலும் கூட அவனிடத்திலிருந்து அவன் குழப்பத்தில் விழாமல் நம்மை பாதுகாக்கக்கூடியது சூரா கஹ்ஃப் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சூறாவில் வரக்கூடிய ஒரு வசனம்தான், அந்த வசனத்தின் ஒரு துண்டுதான் ஞாபகப்படுத்துகிறேன் மறுபடியும். ரப்பனா, எங்கள் இறைவா, ஆத்தினாம் இல்லதுன்க ரஹ்மா, உன் புறத்திலிருந்து எங்களுக்கு பேரருளை கொடுப்பாயாக. வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, எங்கள் காரியங்களை சரி செய்து கொடுப்பாயாக, சீராக்கி தருவாயாக. பல குழப்பங்களில் இருக்கிறோம், பல மன பிறழ்விலே இருக்கிறோம், பல்வேறு விதமான நெருக்கடிகளிலே, கஷ்டங்களிலே, சோகங்களிலே, இழப்புகளிலே, பொருளாதாரத்தை முடக்கி போட்டு வியாபாரத்திலே தடுமாறி போய் நிற்கிறோம். எல்லா காரியங்களையும் நீ எங்களுக்கு லேசாக்கி கொடு என்று நாம் கேட்க வேண்டும். இந்த துவா அவ்வளவு பெரிய ஆறுதலை நமக்கு தருகிறது. வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த நற்பாகியத்திற்குரிய மக்களாக உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அனைத்து விதமான கஷ்டங்களை விட்டு, அனைத்து விதமான நெருக்கடிகளை விட்டு, சோதனைகளை விட்டு நிம்மதியான மனநிறைவான நல்ல வாழ்க்கையை இபாத இமாதத்துடன் கூடிய நல்வாழ்வை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.